யாருமே வரும்போது புதுசு தான். cinema வில் படம் எடுக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த நம்பிக்கையை வச்சுட்டு வரும்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதன்படி வாழணும்னா அப்படி எதுக்கு இந்த வாழ்க்கை எதுக்கு? இங்கே நடிக்க வந்த நிறைய பேர் தான் இயக்குநராக மாறி இருக்காங்க. sivaji யை rajini யை மாத்திருச்சா, rajini யை sivajiன்னு ஒரு படம் எடுத்து sivajiன்னு பேர் வச்சிருச்சு அதில்.
sivaji
அது மாதிரி நடிப்பை விட்டுட்டு யாராவது டைரக்ஷன் வரும்போது ஏற்பட்ட விஷயம். ஆர்டிஸ்ட் நடிச்சா தான் படம் ஓடும், ஆர்டிஸ்ட் நடிச்ச முன்னால் தான் நம்ம ஓடணும், இவனை வச்சு தான் நம்ம வந்து டிபெண்ட் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு தன் மேலே நம்பிக்கை இல்லாமல் புதுமுக நடிகர்களுக்கு வாய்ப்பு தராமல் இன்னும் வந்து அவருக்காக தான் வெயிட்டிங், இவருக்கு தான் வெயிட்டிங் அப்படின்னு அடுத்த ஆப்ஷன் போகிற தைரியம் ஒரு ஒரு இயக்குனராக வர புது ஆளுங்களுக்கு நிறைய பேருக்கு இல்லை. அவருக்காக தான் வெயிட்டிங், இவருக்காக வெயிட்டிங். ஏன் நீ வெயிட் பண்ணுற?
உங்களோட திறமை இருக்குன்னா நீ வந்து அதை அதை அப்படியே எடுத்துட்டு போக வேண்டியதானே முன்னாடி.
அதை நீ எடுத்துட்டு தான் போகணும். நீங்கள் அது உனக்கு நீ வந்து இப்போ பண்ண போகிற படம் நிச்சயமாக உங்க நம்பிக்கை இருந்துச்சுன்னா இங்கே கண்டென்ட் தான் சார் முக்கியம். வரிஞ்சு கட்டிக்கிட்டு ஏஆர் ரஹ்மான் மியூசிக் போட்டு சூப்பர் star ஐ புக் பண்ணிட்டு த்ரிஷாவை கட் பண்ணிட்டு படத்தில் போட்டுட்டு உடனே ஒரு படம் எடுத்தால் ஓடும்னு சொல்ல முடியாது. அந்த கலையில் எந்த ஒரு படைப்பாக இருந்தாலும் சொல்கிற ஒரு விஷயம், எந்த கலை உட்பட்ட எந்த விஷயத்துக்குள்ளேயும் ஒரு உண்மைத்தன்மை இருக்கணும். அந்த கண்டென்ட்டு நீங்கள் கனெக்ட் ஆகணும் அந்த ஆடியன்ஸ். அவங்க நீங்கள் பத்து நிமிஷத்தில் படம் ஆரம்பித்து அவன் அதுக்குள்ளே வரலைன்னா அவன் அடுத்துக்கு அப்புறம் ரெண்டு மணி நேரம் நீங்கள் படம் ஓடணும்னு உட்கார மாட்டான். சொல்லுவாங்க, படம் பா படம் பார்க்கும்போது படம் தான் பேசணும், பார்க்குறவன் பேசக்கூடாது.
ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் வந்து உங்களை வந்து
படம் பார்த்துட்டு தான் அவன் பேசணும். உண்மையான படம் வந்து நீங்கள் படம் பார்த்து வெளியே வந்ததுக்கப்புறம் நல்ல படம், அந்த படம் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கும்.
கண்டிப்பா.
ஆமாம், அது ஒரு நாலு பேர் சொல்லுவீங்க, ஏ செம்மையா இருந்துச்சு அந்த கேரக்டரு, நல்லா பண்ணியிருக்கான்னு அப்புறம் தான் அவன் பேசுவான். படம் அவர் பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கும், அவங்க கேரக்டர்லாம் பேசிகிட்டு இருக்கும், இவன் உட்காந்து ஃபோனில் பேசிக்கிட்டு இருப்பான். இல்லைன்னா என்னடா படம்னு இவன் ஒரு இவனுக்குள்ளே பேசிகிட்டு இருப்பான். அதுதான் இன்றைக்கி நடக்குது. அதுதான் நிறைய பேர் சொல்லுவேன், உங்களுக்குள்ளே வந்து அந்த உங்கள் உங்கள் மேலே உள்ள நம்பிக்கை, அது அசாத்தியமான நம்பிக்கை. அது cinema வில் படம் எடுக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த நம்பிக்கையை வச்சுட்டு வரும்போது ஏன் இந்த மாதிரி வந்து யாருமே வரும்போது புதுசு தான்,
ஆமா, எல்லாம் தெரிஞ்சுட்டு வரதில்ல.
எல்லாமே புதுசு தான். அப்புறம் பண்ண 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 பெரிய ஆளானாங்க. அந்த தன்னம்பிக்கை குறைவாக இருக்குது இந்த காலத்து இளைஞர்களுக்கு, அந்த படம் எடுக்க வர்றவங்களுக்கு. அந்த மாதிரி சொல்கிறேன் நான். அப்படி ஒரு துணிச்சல் ஏற்பட்டது என்னுடைய ப்ரொடியூசருக்கு. என்ன நம்பினார், ஒரு காமெடியை இவன் என்ன செஞ்சிருவான் அப்படின்லாம் தோணுச்சு. நான் வந்து ஒன்றும் என்னோடய தகுதியை நான் மேம்படுத்திக்கிட்டதுக்கு அப்புறம் தான் cinema வுக்குள்ளே வந்தேன். ஏதோ நான் க கமல் சார்கிட்ட ஒர்க் பண்ணாலும் விசி குணா சார்கிட்ட ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும் ஒரு படம் எடுத்துட முடியும். ஆனால் அந்த டெக்னாலஜியாக தெரிஞ்சுக்கிட்டு போகணும்னு சொல்லி லண்டன் போய் படித்தேன்.
ம்.
நான் வந்து பெரிய காதலுக்கு பிறகு எனக்கு ஏற்பட்ட ஒரு பெரிய வளர்ச்சியில் இருக்கும்போதே நான் லண்டன் போயிட்டேன் ரெண்டு வருஷம் படிக்கிறதுக்கு.
அந்த துணிச்சலான முடிவு தான் வந்து உங்களை வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துதுன்னு நினைக்கிறேன். இது
அதுதான் சார் நான் என்ன சொல்லுவேன்னா, என்ன சார் திடீர்னு டேரக்டர் ஆகிட்டீங்க, ஏன்டா அதுவும் cinema தானே, நான் நான் தான் நான் அது டிபார்ட்மெண்ட் வேறே இல்லையே, நான் அரசியல் அப்படி கூட இல்லையே, நான் இல்லை நான் மளிகை கடையை வச்சு நடத்தினேன், cinema வை எடுத்தேன், அதில் வந்து எவ்வளோ பேருக்கு நான் வேலை கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பாக அது அமைஞ்சது அப்படிங்கிற மனநிறைவு.
ஆ, அது வேற வேற ஏதோ டிபார்ட்மெண்ட் மாதிரி.
சார் இருக்கிறது ஒரு லைஃப் தான்.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதன்படி வாழணும்னா அப்படி எதுக்கு இந்த வாழ்க்கை எதுக்கு?
கண்டிப்பா.
அந்த மாதிரி தான் அந்த அந்த துணிச்சல். அதான் சொல்லுவாங்க சார்.
ஆனா இது கொஞ்சம் இதுல மாறுபடுறோம். ஆனா மணிவண்ணன் சார் என்ன சொல்றாரு, நான் இருபத்தஞ்சு படத்துக்கு மேல பண்றாரு இயக்குனரா, படம் நடிக்க வந்த பிறகு தான் எனக்கு என்னை இப்படி வெளியே தெரிஞ்சதுன்றாரு. ஆனா நீங்க வெளியே தெரிஞ்ச பிறகு நீங்க பின்னாடி போயிருக்கீங்க, அதாவது இயக்குனரா.
ஆமாம், அதான் ஆக்சுவலி வந்து சார் ஒரு விஷயம் இருக்குது என்னென்னா, இங்கே நடிக்க வந்த நிறைய பேர் தான் இயக்குநராக மாறி இருக்காங்க.
ம்.
அவங்களுடைய ஆரம்ப கட்டம் வந்து கண்டிப்பாக இயக்குநராக வந்திருக்க மாட்டாங்க சார். அவங்க இயக்குனருக்கான அங்கேயே வாய்ப்பு கிடைக்கலங்கிறப்போ நிறைய பேர் நடிகராக மாறினாங்க. நீங்கள் பாரதிராஜா சார் இருக்கட்டும், பாலச்சந்தர் சாராக இருக்கட்டும், நிறைய இயக்குநர்கள் K S Ravikumar sir, R Sundararajan sir, இவங்கெல்லாம் கேட்கும்போது நிறைய நடிகர்களை இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா, அவங்களுக்கெல்லாம் முதல் கனவு நடிப்பாக தான் இருந்திருக்குது. சங்கர் சார் எடுத்துக்கோங்க, ரெண்டு மூணு படங்கள் காமெடியில் நடித்தவர் அவர்.
ஆமா. ஆ. ஆமா ஆமா
அதுக்கு பிறகு தான் அவர் இயக்குநராக மாறுறாரு. அப்போ cinema உங்களை இதோட மேஜிக்கே வேறு சார். அதை வந்து நான் ஒரு முறை நான் ஒரு இது எழுதியிருந்தேன் எப்படின்னா, சினிமாவுடைய மேஜிக்கே என்னென்னா rajiniயை sivajiயாகவும் sivajiயை rajiniயாகவும் மாற்றிடும்.
ஆமா.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சூப்பர் star rajiniயோட பேர் வந்து sivaji கெய்க்வாட்.
sivaji கெய்க்வாட்.
அவரை பாரிஸ்டர் rajinikanthங்கிற ஒரு கேரக்டர் sivaji சார் நடித்த படத்துலேருந்து இவருக்கு அந்த பேரை வந்து பாலச்சந்தர் சார் வச்சுதான் சொல்லுவாங்க.
ஆமா.
ஸோ sivajiயை rajiniயா மாத்திருச்சா, rajiniயை sivajiன்னு ஒரு படம் எடுத்து sivajiன்னு பேரை வச்சிருச்சு.
sivaji.
அதில் இந்த மேஜிக்கெல்லாம் cinema தான் ஏதும் காலமும் செய்யும்.
ஆமா. காலம் எதைனாலும் செய்யும்.
அந்த அதான் சொல்கிறேனே, அந்த அங்கீகாரம் என்பது உங்களுக்கு யாருக்குமே தகுதி இல்லாதவர்கள் கிடைப்பதில்லை. அவங்க பெரிய ஆள் ஆகிட்டா என்ன கேட்பாங்க, யோகி பாபு சார் பெரிய ஆர்டிஸ்ட் ஆகிட்டாரே, அவருக்கான அங்கீகாரமும் தகுதியும் இருக்குது, அதனால தான் அது அவர்கிட்ட போய் இருக்குது. இதுக்காக வந்து ஒன்றும் பெரிய ஆச்சரியப்பட தேவையில்லை. உங்களுக்கு அவர் ஒரு படத்தில் ரெண்டு படத்தில் பெரிய ஆள் ஆகிட்டாருங்க தான் தெரியுது. ஆனால் பதினெட்டு வருஷங்கள அவர் போராடினது யாருக்குமே தெரியாது.
அந்த பின்னாடி இந்த உழைப்பு, வலி, வேதனை
நாம் எல்லாருமே அதான் சொல்கிறோம் சார். இப்போ ஒரே நாளில் பணக்காரன் ஆகிட்டா எப்படி பணக்காரன் ஆக முடியும்? ஒரே நாள் எப்படி பெரிய ஆளாக முடியும்?
அது முடியாது.
அது எவ்வளோ விலை கொடுத்துருப்பாங்க, எவ்வளோ அவமானங்கள் சந்திச்சிருப்பாங்க, எவ்வளோ அசிங்கப்பட்டிருப்பாங்க. வெளிநாடு போயிட்டு வந்து பெரிய ஆள் ஆகிட்டாருன்னா வெளிநாட்டில் அவன் என்ன வேலை பார்த்தோன்னு யாருக்கா தெரியுமா? எவ்வளோ கஷ்டம் இருக்குது அதுக்கு பின்னாடி. மக்களுக்கு என்னென்னா சார், ஈஸியாக ஒருத்தர் வந்து அப்கமிங் ஆகணும், வேலை வந்தோன்னா சே அவருக்கு பார்த்தீங்களா அப்படிங்கிற ஒரு பொறாமை உணர்வு, அந்த வளர்ச்சியை ஏற்றுக்கப்படும் அங்கீகரிக்க முடியாத ஒரு தன்மை, இதை தான் வந்து நெகட்டிவாக மாற்றி பேசி அவங்கள வந்து எப்படியாச்சும் காயப்படுத்தி இப்படி ஒரு உணர்வோடு வாழ்ந்துட்டு இருக்காங்க.
பெர்னாட் சார் சொல்லுவார், அது அவமானங்களை சேகரி அப்படிம்பார்.
ஆமாம், உண்மைதான்,
அவமானங்களை சேகரிக்கும் போது தான் நம்ம அதை நோக்கிய நகர்வு வந்து நமக்கான வேகமானதாக இருக்கும்.
கண்டிப்பாக, நிச்சயம்.
ஆனால் kadhal sugumar வந்து அப்போது இயக்குனராக மாறிட்டார். ஆனால் தொடர்ந்து தொடர்ச்சியான வாய்ப்புகள் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த அந்த நேரத்தில் வாய்ப்புகளை விட்டுட்டு நீங்கள் லண்டன் போகிறீங்க, அடுத்த கட்ட நகர்வுக்கு நீங்கள் தயாராகிறீங்க.
ம்
இப்படிங்கும்போது உங்களுக்கான சர்வைவல் ப்ராப்ளம் வந்து வந்துடக்கூடாது இல்லையா? அப்போ அது ஒரு சிக்கலை எப்படி நீங்கள் சமாளிப்பீங்க? அதாவது
இல்லை வந்துச்சு சார். நான் ஊருக்கு போயிட்டு வந்தோடனே முதல்ல எடுத்த முடிவே ரொம்ப தவறான முடிவு. என்னென்னா, சரி நம்ம நினச்ச மாதிரி ஒரு படத்தை நடிக்கணும் எடுக்கணும்னு சொன்னால் நிறைய இடத்துல போய் பார்த்தேன், வரல. அந்த மைண்ட் எனக்கு கிடைக்கல. ஏன்னா ஒரு காமெடினா பார்த்தாங்க. சரி நாமளே இறங்குவோமே களத்தில் அப்படின்னு சொல்லி தான் திருக்குறள் அப்படிங்கிற ஒரு படம் ப்ரொடக்ஷனுக்கு இறங்கினேன், ஒரு மலேசிய நண்பரை நம்பி. ஆனால் அவர் பாதி வரைக்கும் வந்துட்டு திடீர்னு அவர் வராமல் எனக்கு வந்து விலகிட்டார். அதுக்கப்புறம் பெரிய ஸ்ட்ரகிளிங் ஆச்சு, அந்த படம் பாதி நின்றுச்சு. சரி எடுத்த முயற்சியை விட்டுறக்கூடாதே அப்படின்னு சொல்லி அடுத்த ஒரு முயற்சி தான் அடுத்த படம் உருவானதுக்கு காரணம். ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி அவமானங்களை இங்கே சந்திக்கலைன்னா எந்த வெகுமானங்களும் இங்கே பெற முடியாது. அது மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி அது நிறைய இருந்துச்சு. அது மாதிரி நடிப்பை விட்டுட்டு யாராவது டைரக்ஷன் வரும்போது ஏற்பட்ட விஷயம் எனக்கு வந்து, நான் சார் இப்போ வந்து இவ்வளவு இருந்தால் போதும் வாழ்ந்துடலாம் அப்படிங்கிற மனநிலைக்கு எ எவ்வளோ இருந்தாலும் வாழ்ந்துடலாம். இது நமக்கு போதாது போதாது நினச்சோம்னா அது அப்படி தான் ஆகும். அதுக்கு நமக்கு சரியான வாழ்க்கை துணை கிடைக்கிறது முக்கியம். நம்மளை வந்து சரி பரவாயில்ல, அதாவது தன்னுடைய காதலனையும் மணவனுடைய மனைவி கணவனுடைய கனவு நிறைவேறணும், அது தன்னுடைய கனவாக ஒருத்தர் எப்போ ஏற்றுக்கிறாளோ அப்போ தான் ஒரு மனுஷன் சக்ஸஸ் பண்ண முடியும்.
பாலச்சந்திர சார் சொல்லுவார், நான் ஒரு அரசு அலுவலகத்தில் பணியாற்றிட்டு திடீர்னு வேலையை விட்டு வந்து நான் நின்னேன், என் ஒய்ஃப்ட்ட சொன்னேன் வேலையை விட்டேன், பரவாயில்ல அப்படின்னு சொன்னாங்க, ரொம்ப கேஷுவலாக.
ம் ம்
அப்படிங்கிறது வந்து எத்தனை பேருக்கு கிடைக்கும் அது மாதிரியான ஒரு துணை அப்படின்னு சொல்லி.
கண்டி கண்டிப்பாக கண்டிப்பாக. அதான் ஒரு கணவனுக்கு, அது ஒரு பெண்ணுக்கு வந்து அதை விட்டு கொடுக்குற ரெண்டு பேரால தான் கணவன் மனைவியாக இருக்க முடியும் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்
இது யார் ஒருத்தர் பண்ணலைனாலும் அவங்க புருஷன் முன்னாடி இருக்கவே முடியாது. அதான் சொல்லுவாங்க, ஒரு ரூமில் வந்து ஏசியோ ஃபேனோ எந்த அளவில் இருக்கணும்னு தீர்மானிக்காமல் தீர்மானிக்கிற சக்தியை ஒரு ரெண்டு பேருக்கு கொடுக்கலன்னா அவங்க அவங்க வந்து கணவன் மனைவியாக இருக்க முடியாதும்பாங்க. அதாவது அவங்க நிச்சயமாக அவங்க லவராக இருக்க முடியாது அப்படிம்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி தான் இது எல்லாமே. அந்த விட்டு கொடுத்தல் உங்களுக்கு சரியான அமைஞ்சிருச்சுன்னு சொன்னால், இதில் இன்னொரு கூற்றம் இருக்குது. என்னென்னா, இந்த மாதிரி பொது வாழ்க்கையில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு வந்து பர்சனல் லைஃப் நல்லா இருக்கிறது இல்லை. அதுக்கு நிறைய உதாரணம் இருக்குது.
பெரும்பாலானவருக்கு ஆமாம், பெரும்பாலானவருக்கு ஆமாம்.
என்ன காரணம்னா, அவங்க குடும்ப கூட செலவு பண்ண முடியாது. இப்போ சினிமாவுக்கு நேரங்காலம் கிடையாது. திடீர்னு இருபது நாள் அவுட்டோர் போவோம், ஒரு மாதம் அவுட்டோர் போயிடுவோம், ரெண்டு மாதம் வெளியூரில் இருப்போம். நம்மளுடைய வீட்டில் நிகழ்ச்சிகளுக்கு நம்ம அழைச்சிருப்பாங்க, முக்கியமான திருமணங்களுக்கு போக முடியாது, ஒரு சண்டை வரும். ஏன்னா அவங்க எதிர்பார்ப்பாங்க, ஒரு ஒரு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. அப்போ பார்த்தா நமக்கு ஷூட்டிங் லட்சக்கணக்கில் படம் பணம் போட்டு முதலீடு பண்ணி எடுத்துகிட்டு இருக்க ஒரு படத்தில் போயிட்டு சார் கல்யாணத்துக்கு போகிறேன்னு சொல்ல முடியாது. அதை நம்ம மிஸ் பண்ணுவோம் நிறைய. அதில் சின்ன மிஸ் எங்கள் வீட்டில் வரும். நீங்கள் இந்த மாதிரி வர ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் நம்ம அவைலபிளாக இருந்திருப்போம். அன்றைக்கி நம்ம நம்மளுடைய ஃபங்க்ஷனுக்கு போயிருப்போம். உங்கள் வீட்டு ஃபங்க்ஷன்னா போகிறீங்க, எங்கள் வீட்டு ஃபங்க்ஷன்னா நீங்கள் வரமா, இதெல்லாம் மாறும்.
அது ஒரு குற்றச்சாட்டாக தான் பார்ப்பாங்க அவங்க.
அதுதான் பெரும்பாலுமே நம்ம குடும்பத்தோட செலவு பண்ணுற நேரங்கள் மிக கணிசமாக குறைஞ்சிடும். அதுதான் அந்த பெரிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கு காரணம். நம்மளை ஒரு கலைஞனாக பார்த்துட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை, என்னுடையவன் இவ என்னுடையவள் அப்படிங்கிற எண்ணத்தை நீங்கள் வளர்த்துட்டீங்கனாலே அங்கே பிரிவு தான்.
அங்கே எல்லாமே இந்த இந்த மாதிரி துன்பங்கள்லாம் உடஞ்சி போயிடும் அப்போ கிட்டத்தட்ட.
ஆமாம் ஆமாம்.
அவ உங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை எப்படி கண்டுபிடிச்சிங்க?
இல்லை, எனக்கு காதல் திருமணம் தான் என்னோடது. நான் வந்து புதிய பூமின்னு ஒரு நிகழ்ச்சி குழுவில் பயணப்பட்டுட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட மேடை நிகழ்ச்சிகள் மட்டும் ஒரு ஐந்தாயிரம் ஆறாயிரம் நிகழ்ச்சிகள் நான் அந்த குழுவில் இருக்கும்போதே நடிச்சிட்டு இருந்தேன். காரைக்குடியில் ஒரு ஸ்கூல் படிக்கும்போது ஒரு பொண்ணை பார்த்துருந்தேன். அதுக்கு பிறகு வந்து கொஞ்சம் cinema ஒரு நல்ல நிலைக்கு வந்ததுக்கப்புறம் எங்கள் வீட்டில் பேசி அவங்களையே கல்யாணம் ஆகலைன்னா கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லி கல்யாணம் பண்ணேன்.
முன்னரே அறிமுகமாயிருந்தா கூட அதை வந்து அதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் பண்ண முடியும் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இன்றைக்கி அதாவது இன்றைக்கி வந்து யாருக்கும் கமிட்மெண்ட் இல்லைன்னா தான் ஆச்சரியமாக இருக்குது. என்னது லவ் பண்ணலையா, என்னது பாய் ஃப்ரெண்ட் இல்லையா, என்னது கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லையா, இதெல்லாம் ஒரு ஸ்டேட்டஸாக மாறிடுச்சு. அப்போ பொண்ணுன்னா அவருக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்கணும், பொண்ணு பையனா கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கணும். என்னடா இது கமிட்மெண்ட்டு, என்னடா வாழ்க்கை ஏதாவது ப்ராப்ளமானு கேட்டுறானுங்க.
அப்படி இல்லைன்னா என்ன வாழ்க்கைங்கிற மாதிரி ஆகி
அதனால வந்து நம்ம எதையுமே முன்கூட்டி கேட்கறது நல்லது இல்லையா? அப்படி கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு, எனக்கு மகள் ஒருத்தி நாலு வயசில் இருக்கா, பேர் தயாமிகா. நல்லா போயிட்டுருக்குது வாழ்க்கை.
இப்போ இப்போ காதல் ஸ்டுடியோஸ் வந்து ஒரு படம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவங்க. அப்படி அதனுடைய இன்னொரு இயக்குனர் சேர்ந்து இப்போ இப்போ ஒரு படம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொன்னாங்க.
ஆமாம், அது வந்து பேனர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ சுகுமார் ஸ்டுடியோஸுங்கிற பேரில் தான் அடுத்த ஒரு படம். பட் இந்த படத்தை வந்து தயாரிக்க பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டு இருக்கும்போது நான் பெப்சி சிவா சார்கிட்ட போய் ஒரு கதை சொல்லியிருந்தேன். அவருக்கு ரொம்ப அதை பிடிச்சி போச்சு. அது என்ன லைன் அப்படின்னா, இந்த உலகத்தில் இன்னும் ஒரு ஆயிரம் வருஷம் கழித்து வரப்போகிற காருக்கு பெட்ரோல் இருக்குது, இன்னொரு ஆயிரம் வருஷம் கழித்து பிறக்க போகிற பையனுக்கு பேர் இருக்குது, அவனுக்கு சாப்பாடு இருக்குது, எல்லாம் இந்த பூமி கொடுத்துக்கிட்டே இருக்குது. ஸோ உலகம் முழுமைக்குமான எல்லாருக்குமே தேவையான கொடுக்குறது இந்த பூமியால் முடியும். இந்த உலகம் அதை கொடுத்துட்ருக்கு. நான் தனிப்பட்ட ஒரே ஒருத்தருடைய ஆசைக்கு இந்த உலகம் போதாது, ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய ஆசை நிறைவேற்றுறதுக்கு இந்த பூமி பத்தாது அப்படிங்கிறது தான் லைன்.
பத்தல.
அது சொன்ன ரொம்ப நல்லா, அது ஒரு மித் ஸ்டோரி, அது ஒரு ஒரு மிஸ்டிக் மிஸ்டிக் இது மிஸ்ட்ரி, அது வந்து ஒரு த்ரில்லரு.
ஆ ஆ
அந்த படம் சொன்னேன். மொத்தமே நாலே ஆர்டிஸ்ட் தான் படம் முழுக்க, அவங்கள வச்சு நட நடக்கிற ஒரு கதை. அது சொன்னோன்னா அப்போ ரொம்ப பிடிச்சிச்சு அவருக்கு. சரி நம்ம வந்து பிப்ரவரியில் ஷூட்டிங் போகலாம்னா இந்த ப்ரொடக்ஷன் விஷயத்தை தள்ளி வச்சுட்டு இந்த இப்போ பட வேலைகளில் இதில் பண்ணிகிட்ருக்கேன்.
அது அந்த ஒன்பதாம் கிரகத்துல உச்சம் பெற்ற ஒரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு
ஆமாம், அது அது சில காரணங்களால் அது வந்து அதை அப்படியே தள்ளி வச்சுட்டேன். ஆமாம், கிரகங்கள்லாம் எதுவும் உச்சத்தில் இல்லை அப்போ
சனிப்பெயர்ச்சி வேற இப்போ வரப்போகுது.
வரப்போகுது.
அதனால அதனுடைய தொடர்ச்சியா வந்து இப்போ அடுத்த கட்ட நகர்வுக்கு தயாராகிட்டு
ஆமாம் ஆமாம். அதாவது சார் cinema வில் இன்னைக்கு ஓகேன்னு சொல்லுவாங்க, நாளைக்கு இல்லை வேண்டாம் அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலை எப்படிப்பட்டதுன்னு சொன்னால், நானே அடிக்கடி சொல்லுவேன், டாக் ஒர்க் இது. நீங்கள் நாய் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேகமாக ஓடி எங்கேயோ நடந்து, நீங்கள் நடந்து நாய் நடந்து போகிறத பார்க்க முடியாது, ஓடிட்டே தான் இருக்கும். எங்கேயோ ஒருத்தர் நின்றுக்கும், ஏதோ வேகமாக போய் ஏதோ வேலை பார்க்க போகுது நினப்பா, அங்கே நின்று ரெண்டு பக்கம் பார்த்து தான் மறுபடியும் அங்கேருந்து ஓட ஆரம்பிச்சிடும். எங்கே தான் போனால் சாயங்காலம் வரைக்கும் இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். அது அதுக்கு எங்கே போகிறோம், யாரை பார்க்க போகிறோம் அதெல்லாம் தெரியாது. நான் வீட்டில் இருந்து கிளம்பும்போது வீட்டில் கேட்பாங்க எங்கே போகிறீங்கன்னு. அது எனக்கு தெரியாதுமான்றுவேன். எங்கே போகிறீங்க உங்களுக்கு தெரியாதா? எனக்கு தெரியும். போகிற வழியில ஒரு ஃபோன் வரும், சார் எங்கே சார் இருக்கீங்க, உங்கள் டப்பிங் கரெக்ஷன் அன்றைக்கி பண்ணல, அது கொஞ்சம் சின்ன ஒரு விஷயம் விடுபட்டுச்சு, வாங்க. அங்கே போய் பேசி வெளியே வரும்போது சார் ஒரு டேரக்டர் ஒருத்தர் மீட் பண்ணுன்றாரு, கதை சொல்கிறாரு, அங்கே போய் நிற்போம். இங்கே இப்படி எங்கே கமிட்மெண்ட் நடக்கும்னே தெரியாது. வீட்டுக்கு வர்ற வரைக்குமே நம்ம ஒரு நாளைக்கு என்ன வேலை பார்க்கணும்னு தெரியாது. அதுக்கு நான் அடிக்கடி காமெடியாக ஒரு விஷயம் சொல்லுவேன். ஒரு நடிகன், அது மற்றவங்களுக்கெல்லாம் இப்போ இயக்குனராக நேராக அளவில் போய் உட்காந்துருவார். நடிகனுக்கு மட்டும் அவனுடைய வாழ்க்கை அவன் கையில் இல்லவே இல்லை. ஒரு நமக்காக எங்கேயோ உட்காந்து ஒருத்தன் நம்ம ஏதோ ஒரு படத்தை பார்த்துட்டு இந்த கேரக்டருக்கு இவர் தான் நடிக்கணும்னு உட்காந்து கதை நம்ம பேரை போட்டு கதை எழுதிட்டு இருப்பான். அந்த கதை வெளியில் வந்து ப்ரொடியூசர் எங்கேயோ ஒருத்தரை பிடிச்சி அவருக்கு இது பண்ணும்போது நம்மளை கூப்பிடுவாங்க. எப்படி அவங்க இல்லை சார் நாங்கள் எழுதும்போது நான் உங்கள் பேரை போட்டேன், நீங்கள் தான் நடிக்கணும். இந்த இதெல்லாம் எப்படி நிகழுதுன்னு எங்களுக்கு தெரியாது. அப்போ இப்போ எப்படி நான் நல்லா பக்காவாக ரெடியாகி ஒரு ஒரு டாக் வந்து நல்லா பக்காவாக ரெடியாகி நேராக மவுண்ட் ரோடுக்கு போகுது சார். அங்கே பார்த்தீங்கன்னா பிரின்ஸ் பிளாசா முன்னாடி ஒரு பெரிய சிக்னல் இருக்கும். அந்த பக்கம் போய் நின்றுது. எப்படா அந்த ஆளு நடக்கிறதுக்கு ஒரு சிம்பிள் போடுவாங்களே சிக்னலில், அது விழுந்த உடனே இங்கேருந்து நேராக ரோட கிராஸ் பண்ணி போயிட்டு அந்த பக்கம் திரும்பி நின்றுக்கும்.
ஆ
அடுத்த எப்போ சிக்னல் போடுவாங்கன்னு.
அடுத்து
இதுதான் ஒரு கலைஞனுடைய வேலை. நம்மளுடைய திடீர்னு கூப்பிடுவாங்க, ஒரு அக்ரிமெண்ட் போடுவாங்க, இத்தனை நாள் சம்பளம் இத்தனை நாள் வேலைன்னு சொல்லிட்டு நம்மளை அவங்க கமிட் பண்ணி படம் முடிக்கிற வரைக்கும் நம்ம அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஸ்லேவ் தான்.
ஆமாம்.
சொன்ன நேரத்தில் போய் நிற்கணும், சொன்ன நேரத்தில் நடிச்சு கொடுக்கணும், சொன்னதெல்லாம் செய்யணும். அதுதான் நடிகனுடைய வேலை. அதனால் இப்போ அதனால வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நடக்கும் அப்படிங்கிற சினிமாவில் அந்த மேஜிக் எப்போ நடக்கும்னு சொல்லவே முடியாது சார்.
ஆ இயக்குனராக நீங்கள் மாறும்போது இப்போ வந்து இந்த இயக்கத்திற்கான வேலைகளே உங்களுக்கு அதிகமானதாக இருக்கும். அதே நேரத்தில் இப்போ பட வாய்ப்புகள் வரும்போது அதை தவிர்ப்பீங்களா, இல்லை அதையும் சேர்ந்து எடுத்துக்கிட்டே போகிறீங்களா?
சார் நமக்கு நடிப்பு தான் குலத்தொழில். நான் வந்து எந்த பேட்டிலையும் சொன்னதில்லை நான் நடிக்க மாட்டேன், இனிமேல் நான் டேரக்ஷன் தான் பண்ணுவேன்னு சொன்னதே கிடையாது. என்னோட நண்பர்களே கூட இருந்துக்கிட்டு அவர் எப்படிலாம் பண்ணுறதில்ல, இப்போ ஒன்லி டைரக்ஷன் தான் அவர் இறங்கிட்டார். அவர் வந்து இவனே சொல்லிக்கிறது.
ஆ
அதாவது சார் ஒரு விஷயம் முக்கியமாக நான் வந்து நம்புகிறேன், அது வந்து என்னோட நம்பிக்கை. அது என்னென்னா, ஒரு படம் பண்ணுவாங்க, அவர் நல்லா தெரியுமா உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலையா உங்களுக்கு மாதிரி. அவர் ப்ரொடக்ஷனில் போகிற சாப்பாட்டில் என் பேர் தான் ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் போயிடுவேன். அதான் உண்மை. எனக்கு அங்கே டீயோ தண்ணியோ இருக்கணும், அப்போ தான் நான் அந்த வேலையை செய்கிறதுக்கு அங்கே போய் நிற்பேன். அவர் என்னை கூப்பிடணும்னா அங்கே இல்லைன்னு அர்த்தம், அவ்வளோதான். நமக்கு வேற எங்கேயோ உணவு இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி தான் நடக்குதே ஒழிய நாம் வந்து ப பிரயத்தனப்பட்டு கம்பல் பண்ணி எனக்கு ஏதாவது குடுறா வாய்ப்பு குடுறா அப்படின்னு சொல்லி இது வரைக்குமே சொல்கிறேன் சார். இப்போ இரநூறு படங்கள்கிட்ட நான் நடித்து நடிச்சிட்டு இருக்கேன், நடித்து போயிட்டுருக்கு, இந்த பயணம் தொடருது.
போய்கிட்டே இருக்கு. ஆமாம்.
எந்த கம்பெனிலையும் போய் நின்று எனக்கு வாய்ப்பு தாங்கன்னு நான் கேட்டதே இல்லை சார். என்னை எல்லாருமே கூப்பிடக்கூடிய சூழலை நான் ஏற்படுத்திக்கிட்டேன். என்னை ஒரு பிராண்டாக மாற்றினேன். நான் நிறைய கம்பெனிங்களுக்கு ஆரம்பத்தில் சில உப்புமா கம்பெனிலாம் போய் நின்னப்போ நீ அப்படி இருக்க இப்படி இருக்க வடிவேலு மாதிரி இருக்க ரெண்டு கட்டம் ஏஜில் இருக்க உனக்கு என்ன கேரக்டர் கொடுக்கலன்னு தெரியும் போது நான் யோசித்தேன், இந்த முகம் நான் வாங்கினதா, நான் கேட்டதா, இது எங்கள் அப்பா அம்மாவுடைய சாயல், இது ஒருத்தர் மாதிரி இருக்குங்கிறது என்னுடைய மைனஸ்னால் நான் அதை ப்ளஸ்ஸாக மாற்றுறேன்னு சொல்லிட்டு என்னை வந்து ஒரு டிவி நிகழ்ச்சியில் பிரபலமாக்கிக்கிட்டேன்.
இல்லை.
அதுக்கப்புறம் அவங்க அவங்களே கூப்பிட்டாங்க.